சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரை பற்றி. நமக்கு ஏற்படுற கவலைகளை களைபவர் தான் விநாயகர் பெருமான். கோவை கிட்டக்க ஈச்சனாரியில எழுந்தருளி இருக்கிற பக்தர்களுக்கு அருள் கொடுக்கிறார் இந்த விநாயகர் பெருமான். காஞ்சி சங்கராச்சாரியர் அருள் வாக்குப்படி ஈச்சனாரியில எழுந்தருளியுள்ள விநாயகர்கிட்ட மனம் உருகி பிரார்த்தனை செஞ்சா குழந்தைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைச்சு வாழ்க்கையில நல்ல உத்தியோகமும் கிடைச்சு உயர்வு பெறுவதுன்றது உறுதி. விநாயகர் ஈச்சனாரிக்கு வந்ததே ஒரு சுவாரஸ்யமான கதை தான். மேலை சிதம்பரம்னு போற்றப்படக்கூடிய பேரூர் பட்டீஸ்வர சுவாமி திருக்கோவில்ல பிரதிஷ்டை செய்யறதுக்காக ஐந்து அடி உயரமும் மூன்று அடி பருமனும் கொண்ட விநாயகர் விக்கிரகத்தை மதுரையில இருந்து வண்டியில எடுத்துட்டு வர வழியில அச்சு ஒடிஞ்சு இப்போ எழுந்தருளி இருக்கிற இடத்துலயே அமர்ந்துட்டாரு. அதுக்கப்புறமா பேரூர் எடுத்து செல்ல முடியாமலையும் போயிடுச்சு. காஞ்சி சங்கராச்சாரியார் அவங்க வாக்குப்படி இந்த சிலை இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டது. விநாயகர் எழுந்தருளியுள்ள இடமே ஈச்சனாரி விநாயகர் திருக்கோவிலா புகழ் பெற்றுட்டு விளங்குது. இந்த திருத்தலம் உருவாகி நானூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருஷம் தான் கும்பாபிஷேகம் சிறப்பா நடைபெற்றது. மூன்று அடுக்குகள் கொண்ட கோபுரம், மாடங்கள், அழகான பெரிய மண்டபங்கள்னு பிரதான சாலையில காட்சியளிக்கிறது. பக்தர்களோட உள்ளத்தை கொள்ளை கொள்ளுதுன்னு சொல்லலாம். அதிகாலை ஐந்து மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் இடைவெளியே இல்லாம தொடர்ந்து இந்த திருத்தலத்துல பூஜைகள் எல்லாமே நடைபெற்றுட்டு வருது. ஒவ்வொரு நாளும் கணபதி ஹோமம் கட்டளைதாரர்களால நடத்தப்பட்டுட்டு வருது. இந்த கோவில்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் மலர் அலங்காரங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வேற வேற விதமா அலங்கரிக்கப்பட்டு அஸ்வினில இருந்து ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு வித மலர் அலங்கார அழகு செய்யப்பட்டு பூஜை நடத்துவது ரொம்ப சிறப்பு. இந்த கோவிலுக்கு இது ரொம்ப பிரசித்தமானதும் கூட. தினமும் நடைபெற பூஜைக்கு வேண்டிய அனைத்து பொருட்களும், அதாவது பால், பன்னீர், சந்தனம், குங்குமம், திருநீரு மற்றும் மின் கட்டணங்கள் கூட கட்டளைதாரர்களை செலுத்திட்டு வர்றதுதான் ஆச்சரியமாவும் இருக்கு. இந்த திருத்தலத்துக்கு வந்து விநாயகர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை செஞ்சாலே குழந்தைகள் படிப்புல நல்ல முன்னேற்றம் கிடைச்சு நல்ல உத்தியோகமும் கிடைச்சு வாழ்க்கையில உயர்வு பெறுவது உறுதி. தொழில்ல நல்ல முன்னேற்றம், விவசாயத்துல அதிக மகசூல், நினைச்சபடியே திருமண வாழ்க்கை கிடைக்கிறதும் நிச்சயம்னு சொல்லுதாங்க. இதை அனுபவிச்சு உணர்ந்தவங்க, பலனை அடைஞ்சவங்க அவங்களோட நேர்த்தி கடனா பால் அபிஷேகம் செய்தும், பால் கொழுக்கட்டை படைத்தல், சிதறு தேங்காய் உடைத்தல், சதுர்த்தி விரதம் இருக்கிறது, அருகம்புல் மாலை சாத்துதல், ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல் இதால நிறைவு செய்யறாங்க. வாகன பூஜைக்கு பெயர் பெற்ற கோவில் தான் இது. கோவை நகர மக்கள் புதுசா வாகனம் வாங்கினா பதிவெண்ண வாகனத்துல எழுதுறதுக்கு முன்னாடியே விநாயகர்கிட்ட சமர்ப்பிச்சதுக்கு அப்புறமா தான் மற்ற செயல்கள்ல ஈடுபடுறத வழக்கமாவே வச்சிருக்காங்க. இங்க ஏழை எளியவர்களுக்கு திருமணம் எந்தவித தொகையுமே இல்லாம நடத்தப்படுது. தமிழகத்திலே விநாயகருக்கு தங்கத்தேர் பவனி இங்க தான் நடைபெறுது. தங்கரதம் ஒண்ணு தயார் செஞ்சு தங்கத்தேர் நேர்ச்சையும் நடைபெறுது. தினமும் மாலை ஆறு முப்பது மணி அளவுல கட்டளைதாரர்களோட அடிப்படையில விநாயகர் தங்கத்தேர்ல பவனி வந்து அருள் கொடுப்பாரு. அம்மையப்பன் அம்சமா, அதாவது அர்த்தநாரியா இங்க விநாயகர் அருள் கொடுக்குறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.